அப்பா.
திருமண நல்வாழ்த்துக்கள். சரி, அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா, அக்காண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? யார்ட சைட்ல இருந்து அனுப்பி? ஆ? அண்ணா உங்களை சொல்றேன், நீங்கள் அண்ணா சொல்றீங்க. ஆ? இப்பதான் திரும்ப சரி, இதுக்கு நிக்கிறார்கள் யாராச்சும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சுத்தப்பட நிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
அண்ணா எப்படி இருக்க அண்ணாவா?
நிக்கிறாங்களா? தாரணி, நீங்களா? ஹஸ்பண்ட் வேற? சரி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ரைட், ஓகே, இப்படி வாங்க, பெரிய பேர். சரி, வணக்கம் அண்ணா. வணக்கம் அக்கா, வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு? கோபி. என்ன ஃபுல் நேம்? கோபாலர் ராஜ். சரி, கோபாலராஜ் அண்ட் தாரணி. என்ன? சரி, அதாச்சும் வந்து கிட்டத்தட்ட உங்களோட திருமணம் நடந்ததா? எப்போ நடந்தது? போன திங்கட்கிழமை. சரி, உங்களோட திருமணம்னு சொல்லி ஒரு ஆள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண வாழ்த்துக்கிறோம்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட திருமண நாளன்று வந்து என்ன அவங்களால உங்களுக்கு வந்து சின்ன ஒரு கிஃப்டா கொடுக்கலாம் போயிட்டு தான் சொல்லி இன்றைக்கு நீங்க இங்க வேற வெட்டிங் நடந்தது எங்க ஒரு முறை என்ன நீங்க இன்றைக்கு இங்க நிக்கிறீங்களான்னு சொல்லி தெரிஞ்சு உங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணி உங்களுடைய சந்தோஷப்படுத்திட்டு வரட்டும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். ஸோ இதுவரைக்கும் திருமண நல்வாழ்த்துக்கள். சரி, ஏன்னா அதாச்சும் வந்து உங்களை இன்றைக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லியும் உங்களை சந்தோஷப்படுத்திட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆள் இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறோம். சந்தோஷமா? அதாச்சும் என்ன வெட்டிங் முடிஞ்சு இன்றைக்கு 4-5 நாள் ஆயிட்டுது அப்படியா? சரி, ஏன்னா இன்றைக்கு சின்னதா அவர் கிஃப்டை கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறோம். சந்தோஷம் தானே? ஆ சரி, அவர் சந்தோஷப்பட்டா மட்டும் காணும், அதுவே கெஸ் பண்ணி சொல்லணும் என்ன யார் இந்த மாதிரி அனுப்பியிருக்கணும்னு சொல்லி. யாரா இருக்கும்? ஆ?
தெரியல.
தெரியல. அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா, அக்காண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? யார்ட சைட்ல இருந்து அனுப்பி? ஆ? அண்ணா உங்களை சொல்றேன், நீங்கள் அண்ணா சொல்றீங்க. ஆ? இப்பதான் திருமணம் முடிஞ்சது, அதுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுக்காம அப்படியா? ஆ சரி, கெஸ் பண்ணி சொல்லுங்க ஃபர்ஸ்ட் யார்கிட்ட சைட்டா இருக்கும்? அவார்டு சைட். அக்கா என்ன சொல்றீங்க? அண்ணாண்ட சைட். ஆ, அப்படியே சொல்லிட்டு இருக்க சரியா? ஆ, சரி, ஏன் அதாச்சும் அண்ணாண்ட சைட்ல இருந்து ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம் அப்படியா? சான்ஸ் இருக்கா?
தெரியல.
இப்படி சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லையா உங்களோட வெட்டிங் ஆகும்னு சொல்லி? ஆ, தெரியல அக்கா.
தெரியல.
சரி, இப்ப அண்ணாண்ட சைடுன்னு சொல்லிட்டீங்களா? அண்ணாண்ட சைட்ல இருந்து யாரா இருக்கும் தெரியுமா? எல்லாரும் அவங்க சைடு உங்களுக்கு தெரியுமா? அரேஞ்ச் மேரேஜா லவ்வா? Arrange marriage. அதுக்குள்ள எல்லாரையும் பழகியாச்சு சொல்லு அப்படியா? சரி, அப்ப அண்ணாண்ட சைடுன்னு சொன்னீங்க, சொல்லுங்க அவங்க யாரா இருக்கும் அண்ணாண்ட சைட்ல இருந்து?
தங்கச்சி.
தங்கச்சி என்ன பேர் அவாக்கு? ஜினா. எங்க இருக்கிறா?
ஸ்வீடன்.
ஸ்வீடன். நீங்க இல்லையே, ஃபாரின்ல இருந்து கிடையாது, லோக்கல் இங்க இருந்தா வந்துட்டீங்க.
அப்ப அங்கால சேர்த்தோம்.
அங்கால சைட் தானா? அண்ணாண்ட சைட்ல இருந்து வேண்டாம், ஃபாரின்ல இருக்கிறாங்க மட்டும் தான் கொடுப்பாங்க.
இல்ல, அப்படி இல்லை, அவாக்கு தான் இங்க ஆட்கள் கூட.
இங்க ஆக்கள் கூட. பக்காண்ட சைட், பக்காண்ட சைட் என்ன எடுத்துக்கொள்வோமா? சரி, இதுக்கு நிக்கிறார்கள் யாராச்சும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சுத்தப்பட நிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
அண்ணா எப்படி இருக்க அண்ணாவா?
சான்ஸ் இருக்கா? இதுக்கு நிக்கிறார்கள் யாராச்சும்?
அண்ணாவா?
ம்,
பரவாயில்ல, யார் இதுவும்.
சரி, இதுக்கு முதல் உங்களுக்கு இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் வந்திருக்கா? இதுக்கு முதல் சர்ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கா? சரி, வெட்டிங்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தான். ஆனா யாருன்னு சொன்னா அப்படியா?
யாருன்னு தெரியல.
அப்ப கெஸ் பண்ணி சொல்ல மாட்டீங்க. இப்ப அவைய கிஃப்டை குந்தை அனுப்பினவங்க சொன்னவ, நீங்க கேட்டா உடனே எங்கட பேரை தான் சொல்லுவீங்கன்னு சொன்னவ, நீங்க என்ன பேரை கிட்டையும் இல்லையே. இவ கொடுத்தாக்கள் சரியா கஷ்டப்பட போயிடும்.
அப்பா.
யாரா இருக்கும்?
அப்பாவா?
அப்பாவா? ஏ அப்பா வீட்டே இருந்து இப்படி ஒரு சம்பவத்தை செய்வாரா?
அண்ணாவா?
இல்லையே, இல்லையே, அப்பா கொடுக்கல.
இல்ல, அப்பா வெளிநாடு.
யாரா இருக்கும்? நான் சொல்லட்டுமா?
அண்ணாவா?
சரி, இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ நீங்க கொடுத்துட்டு கேட்டு பாருங்க. டைம் எடுத்து உங்களை சொல்லலையேன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும்.
ஐயோ,
ரெண்டு பேரையும் வந்து பாட்டு பாட வைக்கட்டும் சொல்லி.
ஐயோ, அப்ப நாங்கள் கொஞ்சம்
கடும் பாட்டுக்காரர் எல்லாரும் ஓடிட விட்டுட்டு.
பாடினா நிப்பாட்டுவோம், நோ பாடினா நிப்பாட்டுவோம்.
பாட நிப்பாட்ட பாடணுமா? பாட்டை கேட்டா நாங்க அப்புறம் இனி சர்ப்ரைஸ் பண்ற இடத்த பாட்டு பாட சொல்லி கேட்கவே மாட்டோம் போல இருக்கு. அப்படியா? சரி, ஆனா அதை கேட்க வாங்க ஒரு ஆள். சரி, இந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா சம்டைம் உங்களுக்கு க்ளூ கிடைச்சிடும். ஏன்னா அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்து அனுப்பின வைக்க உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களோட வெட்டிங்குக்கு வந்து உங்களோட அவங்க இல்லையா என்று சொல்லி உங்களோட வெட்டிங்குக்கு இங்க வந்து அவங்க உங்களோட அடியில இல்லையாமன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். சின்ன ஒரு சர்ப்ரைஸா பண்ணிட்டு இதை என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கேன்.
சரணோ?
சரண் யார்? அப்ப ஓபன் பண்ண வேணாம் இப்ப. யாரு? சரி, ஃபுல்லா இருங்க, ஃபுல்லா இருங்க, ஃபுல்லா இருங்க, ஒலி ஃபுல்லா இருக்கணும் வெளியில. ராய், என்னது ஒரு வாழ்த்து மாடல் வந்திருக்கு, என்ன காட்டுங்க. ரெண்டு பேர்ட்ட போட்டோ போடு. என்ன அதாச்சும் வந்து யார் கொடுத்து அனுப்பினது? அப்பா எங்க இருக்கிற? மலேசியால. நான் அப்பா தான் வந்து இந்த மகள்கிட்ட திருமணத்துக்கு நான் மகளோட பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கிறேன். சோ ரொம்ப தூரத்துல இருந்தாலும் இந்த மகளுக்கு வந்து இந்த அன்பும் வாழ்த்தும் ஒரு வித்தியாசமான முறையில போய் சேரணும்னு சொல்லியும் உங்கள் ரெண்டு பேரையும் சந்தோஷப்படுத்தி அவள்கிட்ட என்ன வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன்.
சந்தோஷம். ஏன் அழுகுறீங்க? அழக்கூடாது. ஆ? அதாச்சும் அப்பா வந்து உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அவன் சொல்லி ஆசைப்பட்டு தான் அனுப்பி வைக்கிறார். என்ன சந்தோஷமா அண்ணா? ஆ? என்ன சத்தமா நினைக்கிறீங்க? சரி அக்கா, அழக்கூடாது. என்ன ஆனந்த கண்ணீரா? சரி, என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு இப்படியான ஒரு சம்பவத்தை செஞ்சதுக்கு? ஆ? ஒண்ணுமே இல்லையா அப்பாக்கு சொல்றதுக்கு? உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும் சொல்லி. என்ன எல்லாரையும் அழுகணும் போல இருக்கு. எல்லாரையும் அழ வச்சுட்டாங்க. ஆ, அம்மாவா அவங்க? இவங்க பெரியம்மா. எல்லாரும் அழுகுறாங்க. அங்கால நிக்கிறாங்க பாருங்க. ஆ? ஃபர்ஸ்ட் எல்லாரும் மன்னிச்சு கொள்ளணும் அழ வச்சதுக்கு. என்ன சரி, என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு? ஒண்ணும் இல்லையா? சொல்றது வார்த்தை இல்லையா? அப்ப சத்தம் போடாம நிக்கிறீங்க. சரி, சந்தோஷம் தானே? என்ன? அப்ப நாங்களும் வந்து வாழ்த்திக் கொள்றோம். உங்களோட அப்பா ஆசைப்படுற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் இல்லறம் சிறக்க சிறந்த ஒரு தம்பதிகளாக இணைஞ்சிருந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஓகே, தேங்க்யூவா. அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டீங்க? எப்ப சொல்ல போறீங்க? ஃபோன் பண்ணி. ஏன்னா சரி, ஓகே, தேங்க்யூவா.